DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழியின் ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று புரிந்து கொள்ளும் மனைவி இருந்தால் அவளும் அம்மாவே என்ற தலைப்பிலே ஒரு சிறு கதையொன்றை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். முருகேசு தம்பதியினர் மிகவும் ஒரு தங்களுடைய தாம்பத்தியத்தை அழகான முறையில் நடத்தி வருகின்றார்கள். அவர்களுக்கு ஒரு மகன் இருக்கின்றான். இவர்கள் அந்த மகனை கண்ணையுமே காப்பது போல காத்து இவர்களுடைய இல்லறம் மிகவும் சிறப்பாக நடைபெற்று கொண்டு வருகின்றது. ஆகவே எல்லோரும் அந்த உற்றார் உறவினர்கள் எல்லோரும் இவர்களுடைய அந்த இல்லற வாழ்க்கையை கண்டு மகிழ்ச்சி பட்டார்கள். ஆகவே இவற்றை பெற்ற பெற்றோர்களுக்கும் மிக மகிழ்ச்சி. ஏனென்றால் இந்த இவர்களுடைய தாம்பத்திய வாழ்வினுடைய ஆஹ் மிகவும் சந்தோஷமாக போவதிட்டு ஒரு நாள் இந்த மனைவி என்ன செய்கின்றார் என்றால், அழகாக மீன் குழம்பை மிகவும் சுவையாக வைக்கின்றார். அந்த சுவையாக இவ அந்த மீன் குழம்பை வைத்த போது அந்த தெருவெல்லாம் ஒரே அந்த வாசம், வீட்டுக்குள் நுழைந்ததும் மிகவும் அந்த வாசமாக இருக்கின்றது. ஆனால் வந்து அந்த கணவன் அந்த மீன் குழம்பை சாப்பிட்டு போது எதுவுமே சொல்லவில்லை. இவ அந்த மன ஆதங்கத்துடன் கேட்கின்றார், எவ்வாறு இந்த மீன் குழம்பு இருக்கின்றது என்று கேட்கின்றார். என்றால் இவருக்கு அந்த மனம் வாசம் எல்லாம் தான் வளமையில் விட இன்று நன்றாக அந்த மீன் குழம்பை வைத்திருக்கின்றேன், ஆகவே இதனுடைய ருசியை பார்த்து தனது கணவன் தன்னை பாராட்டுவார் என்று எதிர்பார்த்திருந்தவர்கள் இருந்தவருக்கு ஏமாற்றம் வந்தாலும் கூட எவ்வாறு மீன் குழம்பு இருக்கின்றது என்று கேட்கும்போது அந்த கணவன் சொல்கின்றார், அம்மாவினுடைய கைப்பக்குவத்துக்கு வராது, அம்மாவினுடைய மீன் குழம்பு இதில் விட மிகவும் ருசியானது என்று சொல்கின்றார். அந்த மனைவி சோர்ந்து போகின்றாள். ஏனென்றால் தான் இவ்வளவு ருசியாக அந்த வைத்தும் கூட தன்னுடைய மக கணவன் அம்மாவினுடைய மீன் குழம்பை தான் நல்லதென்று சொல்கின்றாரே என்று கவலைப்பட்டாலும் கூட சிறிது நேரத்தில் மகன் வருகின்றார். மகன் வந்து சாப்பிட உட்கார்ந்ததும் இருந்ததுமே சொல்கின்றான், அம்மா அந்த இந்த மீன் குழம்பின் வாசம் தெருவெல்லாம் மணக்குது, உள்ளுக்கு வந்ததே அந்த குழம்பை பார்க்கவே ஆசையாக இருக்குது, கெதில சாப்பாட்டை போடுங்கோண்டு அந்த தாய் அந்த மகனுக்கு சாப்பாட்டை பரிமாறுகின்றார். மிகவும் ருசியாக இருக்கிறது அம்மா, உங்களுடைய கைவண்ணம் வர வர முன்பில் விட மிகவும் சுவையாக இருக்கின்றது. இந்த மீன் குழம்பை நான் என்னுடைய வாழ்நாளிலே ஒரு ஒருபோதும் நான் இவ்வாறு சாப்பிட்டதில்லை, இன்று சாப்பிடுற இந்த மீன் குழம்பை எவ்வளவு டேஸ்டாக இருக்கின்றது என்று சொல்லி அந்த தாயினுடைய கைப்பக்குவத்தை பாராட்டுகின்றார்.
பாராட்டி அந்த மகன் சாப்பிட்டு முடிந்ததும் அப்போதுதான் அந்த மனைவி யோசிக்கின்றாள், என்னுடைய மகன் என்னுடைய சாப்பாட்டை எவ்வளவு விரும்பி ரசித்து சாப்பிட்டு என்னை இவ்வாறு பாராட்டுகின்றார், அதே போலதான் என்னுடைய கணவனும் தன்னுடைய தாயினுடைய கைப்பக்குவத்தை சொன்னது எனக்கு மன வருத்தத்தை தந்தாலும் கவலையை தந்தாலும் கூட, ஆனால் ஒவ்வொரு ஒவ்வொரு ஆண்மகனுக்கும் தன்னுடைய தாயினுடைய கைப்பக்குவம் தனி ருசிதான் என்பதை அவள் உணர்ந்து கொண்டு தன்னுடைய கணவனிடம் போய் அன்பாக கதைக்கின்றாள். ஆகவே அன்பானவர்கள், இப்பொழுதுதான் இப்போ இது இது மாதிரி தான் எங்களுடைய வாழ்க்கையிலும் நாங்கள் சின்ன சின்ன பிரச்சனைகளை பெருசாக எடுக்காமல் ஒவ்வொரு பெண்ணும் புரிதலோடு நடந்து கொண்டால் அவருடைய வாழ்க்கையில் சுவைக்கும். ஏனென்றால் அந்த ஒவ்வொரு ஆண்மகனுக்கும் தங்களினுடைய தாயாரினுடைய கைப்பக்குவம் மிகவும் ஆஹ் ருசியானது என்பது அவர்களுடைய மனதிலே ஆழமாக பதிந்த ஒன்று. ஆகவே தனக்கு தன்னுடைய மகன் எதிர்காலத்திலே வந்து தன்னுடைய உணவை பாராட்டுவது போல தன்னுடைய கணவனும் தன்னுடைய தாயினுடைய உணவை பாராட்டுகின்றான் என்பதை புரிந்து கொண்டு நடந்தார்களே ஆனால் அவர்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஒவ்வொரு மனைவியும் ஒரு தாயைப் போல காணப்படுவாள் என்று கூறி நான் அருமையான இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.